நடிகர் பாபி சிம்ஹாவின் கார் மோதிய விபத்தில் டூ வீலரில் சென்ற சரவணன் என்ற நடன கலைஞருக்கு கால் எலும்பு முறிந்த நிலையில் விபத்தின் போது நடந்த சம்பவம் குறித்து சரவணன் பேட்டியளித்துள்ளார்.
வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. பின்னாடி வந்து இடித்தாங்க. ஆனால் யார் இடித்தாங்க, எந்த வண்டி எனக்கு தெரியாது. இப்போ தான் சொன்னாங்க பென்ஸ் காரு அப்படின்னு சொன்னாங்க. அதான் இடித்து தள்ளி விட்டாங்க. விழுந்துட்டேன். விழுந்துட்டு இப்போ அந்த பிரிட்ஜு ஏறி, ஆலந்தூர் பிரிட்ஜு ஏறி இறங்கும்போது ஏறி இறங்கும்போது ஏறி இறங்கும்போது இறங்கும் போது இடிச்சிட்டாங்க.
பாபி சிம்மா காருன்னு சொல்லுப்பா.
நான் வண்டி விட்டு எகிறி உருண்டுக்கிட்டே வந்துட்டேன் கீழே. இடித்த இடித்த ஃபோர்ஸில் தள்ளி விட்டாங்க. உருண்டுக்கிட்டே வந்துட்டேன் கீழே பைக்கோட. காலு தான் உடஞ்சிருச்சு.
எத்தனை மணிக்கு சார் நின்னாங்களா?
ஈவினிங் அஞ்சரை மணி.
யாரும் இறங்கி பார்த்தாங்க?
ஆ இல்லை சார், யார் இறங்கி பார்த்தாங்கன்னு தெரியல. மொத்தம் ஆறு ஆறு ஏழு பேர்கிட்ட அடி, எல்லாருக்கும் அடி.
வரிசையாக நிறையா பேர் அடிச்சு.
ஆ ஆமாம், என்னை இடித்ததுக்கப்புறம் என்னை இடித்து தள்ளிட்டு அடுத்த அடுத்த ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு அடி.
அது யாருன்னு தெரிஞ்சதா?
எனக்கு தெரியல. அப்போ தான் சொன்னாங்க பாபி சிம்ஹா காரு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்டர் பாபி சிம்ஹா காரு அப்படின்னு.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில்?
இதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. எலும்பு உடஞ்சிருக்கு.
அதான் நான் வெளியே
என்ன வேலை
அது
பார்க்கலான்ட்டு
பார்க்குறீங்க நீங்கள்?
நானா சார், நான் டான்ஸ் மாஸ்டராக இருக்கேன்.
ஆ
மேக்கப் மேனாகவும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
ஆக்டிங் கோர்ஸ் முடிச்சுட்டு ஆக்டிங் ட்ரை பண்ணிக்கிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
போனால் தான் சாப்பாடுங்க. வேலைக்கு போனால் தான் சாப்பாடு.
வேலைக்கு போனால் தான் காசு.
ஏம்பா
மேக்கப் மேனாகவும்
எப்படி ஹாஸ்பிட்டலில் எப்படி யார் கூப்பிட்டு வந்தா?
இரு இரு அண்ணா ஏற்றுங்க.
ஆம்புலன்ஸ் தான் கூப்பிட்டு வந்தாங்க. அங்கே இருக்கிற பப்ளிக் தான் ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பிச்சி.
நடிகர் பாபி சிம்ஹாவின் கார் மோதிய விபத்தில் டூ வீலரில் சென்ற சரவணன் என்ற நடன கலைஞருக்கு காலில் எலும்பு முறிவானது ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்போம். கதிரவன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
கத்திப்பாரா மேம்பாலத்துல அளவுக்கு அதிகமான மது போதையில் இருந்த பாபி சிம்ஹாவின் வாகன ஓட்டுநர் இயக்கிய கார் மோதி ஆறுக்கும் மேற்பட்ட நபர்கள் நேற்று காயமடைந்திருக்கிறார்கள். இந்த விபத்துல நடிகர் பாபி சிம்ஹாவின் சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அவரது வாகன ஓட்டுநரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில இதில் மூன்று நபர்களுக்கு காயம் ஏற்பட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பெண், அவரது தந்தை, அதே போல சரவணன் என்ற ஒரு நடன கலைஞர், மூன்று நபர்களும் காயமடைந்திருக்கிறார்கள். இது சரவணன் என்ற நடன கலைஞர் சினிமாவில் பல பல்வேறு காட்சிகளை நடித்திருப்பதாகவும் அதே நடன கலைஞராக பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நிலையில புத்தூர் கட்டு கட்டுவதற்காக மேல் சிகிச்சைக்காக அவரை அழைத்து சென்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம் மெட்ரோ இறக்கத்துல நேற்று மாலை ஆறு இருபது மணி அளவில் இந்த சொகுசு கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் சென்ற இருசக்கர வாகனங்கள், ஆட்டோ, கார் உள்ளிட்ட வாகனங்கள் மீது மீது மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஏழுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இதுல விபத்துல சேதமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக மது போதையில அதிக அளவு மது போதையில இருந்ததுனால அவர் கட்டுப்பாட்டை இழந்து இந்த கார்கள் மீது வாகனங்கள் மீது மோதி இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது.
இருசக்கர வாகனத்தை சென்ற தந்தையோடு சென்ற ஒரு பெண், அவரது தந்தை, சொமேட்டோ ஊழியர், அதே போல இந்த சரவணன் உள்ளிட்ட நான்கு பேரும் அடிபட்டு அதுல வந்துட்டு காயமடைந்திருப்பதாகவும், ரேபிட்டோ ஊழியருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பதும், அதே போல சரவணன் என்பவருக்கும் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. மவுண்டு போக்குவரத்து புலனாய்வு போலீசார் வந்துட்டு விசாரணை நடத்தியதில் தான் இது பாபி சிம்ஹாவின் கார் என்பதும், அந்த ஓட்டுநர் வந்து மது போதையில இருந்ததாகவும், நானூறு எம்ஜி அளவில் மது போதையில் அவர் காரை இயக்கியிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. பாபி சிம்ஹா கூறியதன் பேரில் அவர் தந்தையை மெட்ரோ ரயில் நிலையத்தில் இறக்குவதற்காக சென்றுவிட்டு வீடு திரும்பும்போது, மணப்பாக்கத்துக்கு திரும்பும் போது இந்த விபத்து நடந்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. வெளிநாட்டில் படப்பிடிப்பை முடித்துவிட்டு நேற்று மணப்பாக்கத்தில் உள்ள தனது வீட்டுக்கு பாபி சிம்ஹா வந்ததாகவும், அப்போது தந்தையான ராமகிருஷ்ணா என்பவரை நங்கநல்லூர் மெட்ரோ ரயில் நிலையத்தை விடுவதற்காக டிரைவர் புஷ்பராஜ் சென்ற போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதும், அந்த அவரது தந்தையை மெட்ரோவில் விட்டுவிட்டு மீண்டும் திரும்பும் போது இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் தற்போது சோழிங்கநல்லூர் பகுதியை சேர்ந்த சரவணன் என்பவர் வடபழனியிலிருந்து தனது வீட்டுக்கு சென்ற போது பின்பக்கம் வந்து இந்த கார் இடித்ததாகவும், தடுமாறி கீழே விழுந்த போது கால் உடைந்து மாவு தற்போது அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ள சொன்னதாகவும், ஆனால் மாவு கட்டு போடுவதற்காக தற்போது புத்தூருக்கு செல்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சினிமாவில் சிறு சிறு வேலைகள் பார்ப்பதாகவும், மேக்கப் மேனாகவும் நடன கலைஞராகவும் இருந்த தான் தற்போது இந்த விபத்தில் சிக்கி கால் உடைந்தனால முன்பு போல நடனம் ஆட முடியுமா என்ற ஒரு வேதனையோடு அவர் பேட்டி அளித்திருக்கிறார். இதே போன்றுதான் மற்ற மூன்று நபர்களுக்கும் காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும், மது போதையில இது போல காரை இயக்க தொடர்பாக பாபி சிம்ஹாவிடம் விசாரணை நடத்தப்படுமா என்றது குறித்து ஆலோசித்து வருவதாகவும் போக்குவரத்து காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது சரவணன் மேல் சிகிச்சைக்காக புத்தூர் அழைத்து செல்வதாகவும் அவரது உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.